உண்மையான அழகு, TrueBeauty. ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் கிருஷ்ணவேணி என்ற பெண் வசிக்கிறாள். கிருஷ்ணவேணியின் முகம் சாதாரணமாக இருந்தாலும் அவளது கருணையும் நற்குணங்களும் அனைவரையும் கவர்ந்தன. ஒரு நாள் கிராமத்துக்கு ராணி என்ற அழகான, ஆனால் அகந்தை நிறைந்த பெண் வந்தாள். ராணி கிருஷ்ணவேணியை பார்த்து, உன் முகம் சாதாரணம். எப்படி எல்லோரும் உன்னை மதிக்கிறார்கள் என்று கேட்டாள். ஒரு நாள் ராணி கிணற்றில் தவறி விழ கிருஷ்ணவேணி உடனே குதித்து அவளை காப்பாற்றினாள். கிருஷ்ணவேணியின் கருணை கண்ட ராணி அவளிடம் மன்னிப்பு கேட்டாள். உண்மையான அழகு முகத்தில் அல்ல, மனதில்தான் உள்ளது என்று கிராமத்தார் சொன்னார்கள். ராணி உண்மையான அழகை புரிந்து கொண்டு கிருஷ்ணவேணியின் தோழியாகிவிட்டாள். மோரல்: அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஒரு மனிதனின் உண்மையான அழகு அவனது நல்ல உள்ளத்திலேயே உள்ளது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.